Hello you guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு hair conditioner ஆர் எப்படி சொல்கிறது, ஹேரை நல்லா ஸ்மூத்னிங்காக நல்லா சாஃப்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்காக ரொம்ப வைரலாக போயிட்டு இருந்த இந்த karaeell கொலாஜன் ஹேர் மாஸ்க் தான் இன்னைக்கு வந்து நம்ம ட்ரை பண்ண போகிறோம். ஆக்சுவலி நான் வந்து MBA complete பண்ணி கரெக்டாக 2 months ஆச்சு. ஏப்ரலில் கம்ப்ளீட் பண்ணேன். மே ஜூன் வீட்டில் இருந்தேன். Attending different kinds of interviews நான் அட்டன் பண்ணேன். எதுலேயுமே சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கல. அண்ட் ஃபைனலி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்பெனி, அதாவது என்னோட எக்ஸ்பெக்டேஷனுக்கு ஈக்குவலாக இருந்துச்சு. ஓகே, இங்கே போனால் நமக்கு ஒரு நல்ல க்ரோத் இருக்கும், இல்லைன்னா வந்து ஓகே சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது, நான் நினச்ச மாதிரி இருந்தது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரெசென்ட்டாக நான் வந்து ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஆஸ் அ லாஜிஸ்டிக்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த வீடியோவில் சொல்லலை. உங்களுக்கு வேறு எதுவும் டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி செப்பரேட்டாக ஒரு வீடியோ போடலாம். ஸோ இது வந்தபோது பார்த்தீங்கன்னா டேமேஜ்டாக தான் வந்தது கைஸ். ஆக்சுவலி நான் பேக் ஆஃப் 3 போட்டிருந்தேன். ஸோ ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பேக்கில் வந்துருந்தது. ஸோ டேமேஜாக இருக்கிறது லைட்டாக பார்த்தீங்கன்னா வெளியில் லீக் ஆயிருக்கு, உங்களுக்கு வந்து பார்த்தாலே தெரியும். ஸோ இதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட்டாக யூஸ் பண்ணிடலாம். ஸோ இப்போ நம்ம வந்து ட்ரை பண்ணிடலாம். ஸோ இப்போ இந்த பேக்கேஜிங் பார்த்தீங்கன்னா நான் ஓப்பன் பண்ணுறேன். ஜஸ்ட் நார்மலான ஒரு பிளாஸ்டிக் பேக்கேஜிங் தான். பட் உள்ளே வந்து இது லீக் ஆகக்கூடாதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா லீக் ஆயிருக்குன்னா அது எப்படி இருந்திருக்கும்னு பாருங்க நீங்களே. ஏதோ அந்த பத்தி ஸ்மெல் மாதிரி இருக்குது. But still nice. Texture பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா நார்மல் நம்ம கண்டிஷனர் யூஸ் பண்ணுவோம்ல அந்த டெக்ஸ்டர் தான். நான் டவ் கண்டிஷனர் தான் யூஸ்வலி யூஸ் பண்ணுவேன். ஸோ அதே டெக்ஸ்டரில் தான் பார்த்தீங்கன்னா இது இருக்குது. ஸோ இதை நம்ம அப்ளை பண்ணிடலாம். ஸோ கைஸ், நான் வந்து அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன். அண்ட் எப்படி இருக்குன்னா லைட்டாக வந்து ஹேரை வெட்டாக்குனா எப்படி இருக்கும், லைட்டாக ஹேரை நினச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? Like my hair is really wet அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பாருங்களேன், ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்தால் நம்ம அந்த ஹேர் எப்படி நனைஞ்சிருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. ஆஃப்டர் 30 minutes பார்க்கலாம். ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 30 minutes complete ஆயிருச்சு. அண்ட் என்னோட ஹேர் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம அப்ளை பண்ணதை விட இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட ஹேர் வந்து கொஞ்சம் ஒரு ப்ளசன்ட் ஸ்மெல் இருக்குது. இந்த க்ரீம் இப்போதைக்கு நல்லா இருக்குது, இப்போதைக்கு நல்லா இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட ஹேர் சேம் திங், நம்ம அப்ளை பண்ணப்போ எப்படி இருந்ததோ அதே மாதிரி ஈர முடி மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹேர் வாஷ் பண்ணிடுவேன். ஸோ அப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ கைஸ், நான் வந்து கம்ப்ளீட்டாக ஹேரை வந்து வாஷ் பண்ணிட்டேன். ஸோ இப்போதைக்கு என்னோட ஹேர் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. The main thing என்னன்னா, நான் வந்து ஷாம்பு யூஸ் பண்ணி ஃபர்ஸ்ட்டாக ஹேர் வாஷ் பண்ணலை. டைரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட்டை வந்து ஹேர்ல அப்ளை பண்ணி 30 மினிட்ஸ்க்கு அப்புறமா வந்து ஹேர் வாஷ் பண்ணி கம்ப்ளீட்டாக வந்து ப்ளோ ட்ரை பண்ணிட்டேன். ஸோ இப்போ என்னோட ஹேர் பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருக்குது.
டெக்ஸ்சர் பார்த்தீங்கன்னா ப்ளோ ட்ரை பண்ணனால கொஞ்சம் டெக்ஸ்சர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கு. பட் அதை தாண்டி நார்மலாக இருக்கிறத விட என்னோட ஹேர்ல என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைட் வெயிட்டா இருக்கு என்னோட ஹேர். என் ஹேர் வந்து செம்ம வெயிட்டா இருக்கும். ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா போனி டெயில் போட்டாலே மோஸ்ட்லி எனக்கு வலிக்க ஆரம்பிச்சிரும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஹெவியா இருக்கும் என்னோட ஹேரு. பட் ரொம்ப லைட் வெயிட்டா எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. மேபி ஹேரோட அந்த திக்னஸை வந்து இது கம்மி பண்ணிருச்சா அப்படிங்கிறத பத்தி எனக்கு சரியா தெரியல. பட் ஸ்டில் என்னோட ஹேரோட திக்னஸ் வந்து ரொம்பவே கம்மியான மாதிரி, லைக் ரொம்ப லைட் வெயிட்டா ஹேர் வந்து இருக்கு. கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிற மாதிரி சொல்லலாம். அண்ட் போனிடெயில் போடும்போது பாத்தீங்கன்னா நார்மலா வந்து ஹேர் இருக்கிற அளவுக்கு வால்யூமா வந்து தெரிய மாட்டேங்குது. மேபி இது வந்து ரொம்ப பாத்தீங்கன்னா ஹேரை வந்து அப்படியே ஸ்மூதன் பண்ணதுனால அந்த வால்யூம் வந்து அவ்வளோ தெரிய மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் இருந்த இதுல பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ஹேர்ல வந்து ஃப்ரிஸ் இருந்திருக்கும். இப்போ பாருங்க, எந்த ஃப்ரிஸுமே இல்லாம நல்லா நீட்டா ஒழுங்கா இருக்குது என்னோட ஹேரு. அண்ட் எந்த ஃப்ரிஸுமே கிடையாது, ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கு. அண்ட் வால்யூமும் பாத்தீங்கன்னா ரொம்ப லைட்டா கம்மியான மாதிரி இருக்கு. ஸோ இதுதான் பாத்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணி என்னுடைய ஹேர்ல எனக்கு கிடைச்ச அவுட்கம். எவ்வளோதான் ட்ரை பண்ணாலும் என்ன கண்டிஷனர் போட்டாலும் ஃப்ரிஸ் வந்து போகவே இல்லை, என்ன சீரம் போட்டாலும் ஃப்ரிஸ் அப்படியே இருக்கு அப்படின்னா இந்த ப்ராடக்ட் வந்து நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் ரியலா வந்து நேக்கட் ஐல பார்க்கும்போது இன்னுமே பார்த்தீங்கன்னா ஹேர் வந்து கொஞ்சம் ஷைனியா இருக்கு. ஸோ அண்ட் டெக்ஸ்சர்லையுமே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் ஸ்மூத்னிங் எஃபெக்ட் இருக்குது. அண்ட் ரொம்ப ஹேர் வந்து லைட் வெயிட்டாக ஃபீல் ஆகுது. இதுக்காக நீங்க அந்த க்ரீம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் எஸ் கைஸ், இந்த ப்ராடக்டோடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye, take care.